விழாவிலே பங்கெடுத்துக் கொள்வதிலே நான் மிக பெருமை அடைகிறேன். ஏனென்றால் ஒரு புத்தக திருவிழாவிற்கு இவ்வளவு கூட்டத்தை பார்க்கும்பொழுது மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு புதுக்கவிஞன் சொன்னான், தொட்டு பார்த்தால் காகிதம், தொடர்ந்து படித்தால் ஆயுதம் என்று சொன்னான். புத்தகம் என்பது நம்மை கூர்மைப்படுத்திக் கொள்ள, ஆயுதம் என்று சொன்னால் மற்றவரை குத்தக்கூடியதல்ல, நம்மை கூர்மைப்படுத்திக் கொள்ளக்கூடிய, நம்முடைய சிந்தனைகளை சீர்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆயுதம் புத்தகம். நல்ல புத்தகம், நல்ல வாசிப்பு தேவை. அதுவும் இந்த கூட்டத்தை பார்க்கும்போது எனக்கு நிஜமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வழக்கமாக திரைப்படங்கள் நிகழ்ச்சிகள்னால் தான் ரொம்ப கூட்டம் வரும், அது நமக்கு எல்லாருக்கும் தெரியும். ஒரு புத்தக திருவிழாவுக்கு இவ்வளோ கூட்டம் வருகிறது என்று சொன்னால் நிச்சயமாக எனக்கு ஒரு சினிமா பாட்டு, சினிமா பாட்டுலேயே நல்ல பாட்டெல்லாம் இருக்குது. சினிமா பாட்டு, தேரடி வீதியிலே தேவதை வந்தால் திருவிழான்னு தெரிஞ்சுக்கோ, இதையே எனக்கு ஈரோடிலே கூட்டம் இருந்தால் புத்தக விழான்னு தெரிஞ்சுக்கோ என்று பாடலாமா என்று கூட தோன்றுகிறது. திரு ஸ்டாலின் அவர்கள் அடிக்கடி சொன்னார்கள், மூத்த தலைமுறை, மூத்த எழுத்தாளர், கொஞ்சம் சீனியர் சிட்டிசன் மாதிரி கொஞ்சம் சீனியர் ரைட்டர்ஸ்ன்னு சொல்லியிருந்தால் கொஞ்சம் பெருமையாக இருந்திருக்கும், பரவாயில்ல. மூத்த தலைமுறையினர் சொல்கிறார்கள், இன்றைய இளைய சமுதாயம் கெட்டுவிட்டது, சீர்குலைந்து விட்டது, எங்கேயோ காணாமல் போய்விட்டது. இல்லை, இளைஞர் சமுதாயம் என் முன்னே இருக்கிறது. சிந்தனை தாக்கத்தோடு, சிந்தனையினுடைய இயக்கத்தோடு, நல்ல கருத்துக்களை கேட்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு இன்றைய சமுதாயம் காத்திருக்கிறது. அது இங்கே வந்து பாருங்கள், எங்குமே கெட்டு போகவில்லை என்று சொல்ல எனக்கு ஆசையாக இருக்கிறது. ஒரு புதுக்கவிஞன் சொன்னான், இன்றைய இளைஞர்கள் பஞ்சு பொதிகள், அவர்களை ஒட்டடை அடித்து விடாதீர்கள். இன்றைய இளைஞர்கள் நெம்புகோல்கள், அவர்களை பல்குத்த பயன்படுத்தாதீர்கள். இன்றைய இளைஞர்கள் அணுகுண்டுகள், அவர்கள் பொக்ரானிலே வெடிக்கப்பட வேண்டியவர்கள், கோவையில் அல்ல என்று. இந்த இளைஞர்களுடைய சிந்தனையை நாம் தான் சரியாக வழிகாட்ட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முக்கியமானது நல்ல வாசிப்பு, நல்ல புத்தகங்கள், அதை தேர்ந்தெடுக்க வேண்டும். தேடல் முயற்சி வெற்றி என்று சொன்னார்கள். நல்லவற்றை தேர்ந்தெடுக்க வேண்டும். அந்த தேர்ந்தெடுத்திலே இருக்கக்கூடிய நிலையிலே முயற்சித்து கொண்டே இருக்க வேண்டும், வெற்றி கிடைக்கும். டிசைர், டிட்டர்மினேஷன், டெஸ்டினி என்று சொல்வார்கள். தேடல் இல்லா பறவைகளுக்கு சிறகுகள் தேவையில்லை என்று சொன்னது போல நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஐயா, நீங்கள் நடந்து போயிட்டே இருக்கீங்க, ஒரு இடத்துல குடி குடி கிடக்குன்னு ஒரு போர்டு, இன்னொரு இடத்துல சாராய கடைக்கு போகும் வழின்னு ஒரு போர்டு. எதை நீங்கள் தேர்ந்தெடுப்பீர்கள்? அந்த தேர்ந்தெடுத்திலே தான் உங்களுடைய வெற்றி இருக்கிறது. கவிக்கோ அப்துல் ரஹ்மான் சொல்லுவார், இந்த உலகத்திலே நீங்கள் வரும்பொழுது வெற்று தாளாக வருகிறீர்கள், உங்களை நீங்கள் எழுதி கொள்ளுங்கள். உங்களை நீங்கள் எழுதி கொள்ளவில்லை என்றால் மற்றவர்கள் உங்கள் மீது கிறுக்கி விட்டு போய்விடுவார்கள். எனவே நீங்கள் உங்களை எழுதி கொள்ளுங்கள். உங்களுடைய அடையாளம்தான் உங்களுக்கு சரியான முறையிலே வழிகாட்டும். ஒருவருடைய பிறப்பால் வருவதல்ல அடையாளம், அடையாளம் என்பது அவனுடைய செயலால் வருவது.
மகாத்மா காந்தி என்று சொல்லும் பொழுது ஒரு பொக்கவாய் கணவருடைய முகமோ கண்ணாடியோ ஒரு கைத்தடியோ நினைவுக்கு வருவதில்லை. இந்தியாவினுடைய சுதந்திர போராட்டம், உப்பு சத்தியாகிரகம், உண்ணாவிரத போராட்டம் எல்லாமே நினைவுக்கு வருகிறது. ஏனென்றால் அதுதான் செயல். டூ ஆர் டை என்று சொன்னார். செய்யலது செத்துமடி. ரத்தம் சிந்தப்படுவது அவசியம் என்றால் சிந்தப்படுவது உன்னுடைய ரத்தமாக இருக்கட்டும் என்று அன்பையும் அகிம்சையும் போதித்தார். அதுதான் அவருடைய அடையாளம். எம்.எஸ். சுப்புலட்சுமி என்று சொல்லும் பொழுது ஒரு அழகான பெண்மணியினுடைய முகமோ டாலடிக்கும் வைரங்களோ மட்டும் நமக்கு நினைவுக்கு வருவதில்லை. காற்றினிலேருந்து வரும் கீதமாக எங்கோ இருந்து ஒரு இனிமையான சங்கீதம் நினைவுக்கு வருகிறது. அதுதான் அவருடைய அடையாளம். மதர் தெரசா என்று சொல்லும் பொழுது அவருடைய முகச்சுருக்கம் அவருக்கு அடையாளம். ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் என்று சொல்லும் பொழுது சமுதாய தொண்டு அவருக்கு அடையாளம். ஹெலன் கெல்லன், பார்வையற்ற ஹெலன் கெல்லர் என்று சொல்லும் பொழுது அவருடைய தொலைநோக்கு பார்வை அவருக்கு அடையாளம். இதுபோல் நம்மை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். அடையாளங்களை அழித்து விட்டு போகிறவன் திருடனாகத்தான் இருப்பான். நம்மை அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்ல முறையிலே நமக்கு அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அது செயல். எண்ணங்கள் ஏற்கப்படி எழுகின்றன, பேச்சு கற்பித்தபடி பிறக்கிறது, செயல் பழக்கப்படி நிகழ்கிறது என்று சொல்வார்கள். நல்லவற்றை பழக்கப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய எண்ணங்களிலே கவனமாக இருங்கள், அதுதான் வார்த்தையாக வருகிறது. உங்களுடைய வார்த்தைகளிலே கவனம் தேவை, அதுதான் செயலாக வருகிறது. உங்களுடைய செயல்தான் வழக்கமாகி பழக்கமாகி ஒழுக்கமாகி அதுதான் வாழ்க்கையாகிறது. நல்ல வாழ்க்கை அமைக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் நல்ல சிந்தனை வேண்டும். நல்ல சிந்தனை என்று வேண்டும் என்று சொன்னால் நல்ல வாசிப்பு வேண்டும். நல்ல வாசிப்பு வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற புத்தக திருவிழாவிலே வந்து நல்ல நல்ல புத்தகங்களை தேடி தேடி நீங்கள் தேர்ந்தெடுக்க வேண்டும். அதுதான் வெற்றி ஃபார்முலா. வெற்றியினுடைய ஃபார்முலா அதுதான். சக்ஸஸ்ன்னு சொல்கிறோம். சக்ஸஸ்ன்னு சொல்லும்போது அது சக்ஸஸ்னோட ஸ்பெல்லிங்கு எஸ்யூ, ஸ்பெல்லிங் கொஞ்சம் தகராறு எனக்கு, SUCCESS சொல்லுவாங்க இல்லையா? அப்போது சக்ஸஸ் என்று சொல்லும்போது முதல்ல வந்து முதல் எஸ்ஸுக்கு சாக்ரிஃபைஸ். நீங்கள் யூனிவர்சிட்டியிலே முதலாவதாக மாணவனாக வர வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக சிலவற்றை நீங்கள் இழக்க வேண்டும். சாக்ரிஃபைஸ். உங்களுடைய தூக்கத்தை இழக்க வேண்டும். கேர்ள் ஃப்ரெண்டுக்கு SMS I love யூலாம் போடக்கூடாது. ஃபேஸ்புக்கில் ஸ்டேட்டஸ் போடக்கூடாது. லைக்ஸ் எல்லாம் போடக்கூடாது. இப்படி சிலவற்றை இழந்தால்தான் நீங்கள் யூனிவர்சிட்டியில் முதலாக வர முடியும். இப்படி சிலவற்றை இழக்க வேண்டும். அதற்கு பிறகு யூ என்று சொன்னால் யூனிக், தனித்தன்மை. மாற்றி யோசி மாற்றி யோசிங்கிறாங்களே, அது என்ன மாற்றி யோசித்தல்? அந்த மாற்றி யோசித்தலே நல்ல சிந்தனை இருக்க வேண்டும். கவிஞர் வைரமுத்து சொல்லுவார், வீழ்வதானாலும் அருவியாக வீழ். அந்த வீழ்ச்சியிலே கூட ஒரு எழுச்சியை சொன்னார். மாற்றி யோசித்தல், வீழ்தல் தான். வீழ்வது தப்பல்ல, விழுந்தே கிடப்பது தான் தப்பு. அந்த முறையிலே மாற்றி யோசிக்க வேண்டும். அதற்கு பிறகு சான்சஸ், சாய்ஸ். சந்தர்ப்பங்கள் என்பது நம்மை தேடி வருவது, நாம் தேர்ந்தெடுப்பது. நாம் தேர்ந்தெடுப்பது வேறு, நம்ம தேடி வருவது வேறு. நல்லவற்றை தேர்ந்தெடுக்க வேண்டும். நான் சொன்னது போல் சாராய கடையா இல்லாட்டா குடி குடியை கெடுக்குமா, அதை நாம் தேர்ந்தெடுக்கிறது நம்ம கையில் தான் இருக்கிறது. அதற்கு பிறகு இ என்று சொன்னால் energy. Boost the secret of my energy இல்லை, நம்முடைய எனர்ஜி என்னன்னா, அதுவும் எழுத்தாளர்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உள்ளே இருக்கக்கூடிய அக்னி.
உள்ளே இருக்கக்கூடிய அக்னியை வெளிக்கொணர்கிற ப்ராசஸ்ஸு, இன்டர்னல் அக்னி, அந்த அக்னியை வெளிக்கொணர், அந்த ஆட்டிடியூடை வெளிக்கொணர்கிற ப்ராசஸ் தான் எழுத்து. பாருங்கள், ஒரு டாக்டர் அவருடைய கிளினிக்கில் கூட்டமே வரல, மெடிக்கல் ரெப் தான் வராங்க. அப்போ அவர் என்ன பண்ணுறார், தன்னுடைய மகனுக்கு எப்படியோ கஷ்டப்பட்டு இந்த நம்மளுடைய கிளினிக் வீணாக போகிறதே அப்படின்னு கஷ்டப்பட்டு தன்னுடைய மகனுக்கு மெடிக்கல் சீட் வாங்கி கொடுத்து எப்படியோ டாக்டருக்கு படிக்க வச்சுட்டார். அந்த மெடிக்கல் மருத்துவ உபகரணங்கள்லாம் பயன்படும். அவனும் மெடிக்கல் படித்து டாக்டர் ஆகிடான். ஒரு டாக்டருடைய மகன் டாக்டர் ஆக முடியும். ஒரு வக்கீல், அவருக்கு கூட்டமே வரல, அவர் கருப்பு கோட்டெல்லாம் துவைக்காமல் நாறிட்டு கிடக்கு. இருந்தாலும் அவர் என்ன பண்ணுறார், நம்முடைய புஸ்தகங்கள்லாம் வீணாக போகக்கூடாது, லா புக்ஸ் எல்லாம் வீணாக போகக்கூடாதுன்னு தன்னுடைய மகனை வந்து லா படிக்க வைக்கிறார். அவனும் லா படித்து வக்கீல் ஆறான். ஆனால் ஒரு எழுத்தாளர் அவன் நினைத்தால் கூட தன்னுடைய மகனை எழுத்தாளன் ஆக்க முடியாது. ஏனென்றால் எழுத்து என்பது சிந்தனை, எழுத்து என்பது உணர்வு, எழுத்து என்பது அவனுள்ளே இருந்து முகிழ்ந்தெழுவது. நிச்சயமாக இதே உணர்வு அவனுடைய மகனுக்கும் இருக்கும் சொல்ல முடியாது. ஒரு நடிகையிடம் போய் உங்களுடைய அழகினுடைய ரகசியம் என்னன்னா நான் குளிக்கிறதே இல்லைம்பாங்க, அது வேறு விஷயம். அதாவது அந்த நடிகையிடம் போய் உங்களுடைய அடுத்த படம் என்ன அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரியாது, என்னுடைய பிஏ கிட்ட கேளு அப்படிம்பாங்க. அந்த பிஏ கிட்ட போய் அம்மாவோட அடுத்த படம் என்னங்க, வரிசையாக அவர் கால் ஷீட்லாம் நோட் பண்ணி வச்சுருப்பார், சொல்லுவார். இதே போல் ஒரு எழுத்தாளனுடைய பிஏ எழுத்தாளர், எல்லா எழுத்தாளருக்கும் பிஏ இருக்காங்களா இல்லையான்னு தெரியாது, இருந்தாலும் ஒரு பிஏ எழுத்தாளனுடைய பிஏ இடம் சொல்லி ஆசிரியர் அவர்கள் அடுத்த புத்தகம் என்ன எழுதப் போகிறார்கள், என்ன தலைப்பு கொடுக்க போகிறார்கள், என்ன எழுதப் போகிறார்கள், என்ன கருத்து, அதனுடைய கரு என்னன்னு கேட்டால் சொல்ல முடியாது. ஏனென்றால் எழுத்தாளன் தான் சிந்திக்க வேண்டும், அவன்தான் யோசிக்க வேண்டும், அவன்தான் செயல்படுத்த வேண்டும். இவன் சொல்வது வேண்டுமானாலும் அந்த பிஏ வந்து நோட் பண்ணிக்கலாம். எனவே எழுத்து என்பது ஒரு அக்னி, உள்ளே வரக்கூடிய ஒரு ப்ராசஸ், உள்ளே இருந்து வெளியே வரக்கூடிய ஒரு ப்ராசஸ். அந்த அக்னி வந்து நம்மிடத்திலே கனன்று கொண்டே இருக்க வேண்டும். அவர்கள் சொன்னார்கள் சமுதாய பார்வை வேண்டும் என்று சொன்னார்கள். சமுதாய பார்வை இருந்தால்தான் உண்மையான எழுத்து. பாப்பா பாடலிலே கூட பாரதி சொன்னான், வைரமுடைய நெஞ்சு வேண்டும், இது வாழும் முறைமையடி பாப்பா என்று வாழும் முறைமைகளை கற்றுக் கொடுத்தான். அதுபோல ஒவ்வொரு விஷயத்து சமுதாய சிந்தனையோடு செயல்பட்டான். வயிற்றுக்கு சோறிட வேண்டும், இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம் பயிற்று பல கல்வி தந்து இந்த பாறை உயர்த்திட வேண்டும் என்று பாரினுடைய மேன்மைக்காக பாடினான். நம்முடைய சிந்தனைகள் வந்து சமுதாய மேன்மைக்காக இருந்தால்தான் அவனும் சிறக்கும், அவனும் சிறப்பான சமுதாயத்தினுடைய நன்மையும் சிறக்கும். ஏனென்றால் நம்முடைய சிந்தனைகளை சமுதாயத்துக்கு போய் சேர வேணும். அதுவும் எழுத்தாளனுக்கும் வாசகனுக்கும் இருக்கக்கூடிய கம்யூனிகேஷன் ரொம்ப முக்கியம். எழுத்தாளன் என்ன சொல்கிறானோ அது வாசகன் சரியாக புரிஞ்சுக்கணும், இல்லைன்னா தப்பாயிடும். பாரதி சொன்னார், ஆயுதம் செய்வோம் நல்ல காகிதம் செய்வோம். நமக்கு அர்த்தம் புரியல. சரி, ஆயுதம் செய்வோம்னா AK-47, காகிதம் செய்வோன்னா ரூபா நோட்டை அச்சடிக்கணும். நாசிக்கில் அடிக்க வேண்டிய ரூபா நோட்டெலாம் சிவகாசியில் அச்சடிச்சிட்டு இருக்கோம். அதான் கம்யூனிகேஷன் முக்கியம். எழுத்தாளனுக்கும் வாசகனுக்கும் சரியான கம்யூனிகேஷன், அதை சரியான விதத்தில் அவர்கள் கொடுக்க வேண்டும். அதுதான் இதை சொல்லும்பொழுது வழக்கமாக நான் ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லுவேன். சிவசங்கரி கோச்சுக்கு பாருங்கள், 5 நிமிஷம்.
ஒருத்தருக்கு வந்து கால் ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு, ஹாஸ்பிட்டலில் படுத்துட்ருக்காரு. அவரோட ஃப்ரெண்டு வந்தார். அவன் இவர்கிட்ட வந்து, என்னங்க எப்படிங்க இதாச்சுன்னா, அது ஏன் கேட்குறீங்க, சட்னி அரைச்சிட்டு இருந்தேங்க, சட்னிக்கு பச்சை மிளகா இல்லை, எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட போய் ஏற்ற கடையில் போய் ஒரு பச்சை மிளகா வாங்கிட்டு வாங்கன்னு சொன்னேன். உடனே இவர் போய் பச்சை மிளகா வாங்க போனார். அப்போ தாங்க எங்கேருந்தோ ஒரு லாரி வந்து அவர் அடிபட்டு ஹாஸ்பிட்டல் போயிட்டார். அப்புறம் என்னங்க பண்ணீங்க? அப்புறம் என்ன பண்ணுறது, பச்சை மிளகா இல்லாமல் தான் சட்னி அரைச்சேன். அந்த கம்யூனிகேஷன், இவங்க சொன்னதே அவர் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அந்த கம்யூனிகேஷன் இல்லாதனால்தான். எனவே லட்சியம் என்பது சரியான லட்சியமாக இருக்க வேண்டும்.